Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா, நான் சின்ன வயசாக இருக்கும்போது ரெடிமேடாக ஒரு மருதாணி ஒன்று செய்வோம். அது வந்து எப்போ செய்வோம்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் முடிஞ்சு லாஸ்ட்டு காணும் பொங்கல், கன்னி பொங்கல் வரும்ல, அப்போது இந்த மாதிரி செய்வோம். அப்போ வந்து நம்மளை விட பெரிய அக்காங்க, எங்கள் அத்தாச்சிலாம் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, இந்த மருதாணி செய்வாங்க. நாங்கள் வந்து கோயிலில் தானே நடக்கும். அப்போ வந்து என்ன பண்ணுவோம், தண்ணி எடுத்து கொடுக்குறது, அந்த இடத்த கூட்டுறது, அந்த மாதிரி சின்ன சின்ன வேலையெல்லாம் செஞ்சு கொடுத்தா எங்களுக்கு எங்களுக்கு கையில் போட்டு விடுவாங்க. இந்த மாதிரிலாம் நான் எங்கள் பாப்பா கிட்ட சொல்லும் போது எனக்கும் அந்த மாதிரி செஞ்சு தாமா அப்படின்னு சொன்னிச்சு. சரி, அந்த வீடியோவை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அந்த அந்த மருதாணி செய்யறதுக்கு வந்து மெயினாக தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இந்த மாதிரி ஒரு டப்பா தான். இந்த டப்பா இந்த டப்பா கிடைக்கிறதுக்கே நாங்கள் வந்து அந்த அவ்வளோ அலை அலைவோம். ஏன்னா அப்போ வந்து எங்கள் வீடு வந்து கூரை வீடாக இருக்குமா, அப்போ வந்து செவுரு வந்து இந்த செவுரு இருக்காது. அப்போ வந்து பெயிண்ட்டு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு டப்பா இருக்கும். இல்லைன்னா ஹார்லிக்ஸ் வந்து முன்னெல்லாம் வந்து இந்த மாதிரி டப்பால தான் இருக்கும். அப்போ யார் வீட்லயாச்சும் வாங்குறவங்க வீட்டை போய் கேட்டால் இந்த டப்பா கொடுக்கறதுக்கு அந்த பிகு பண்ணுவாங்க, கொடுக்க மாட்டாங்க. இந்த மாதிரி டப்பா கிடைக்கும் போது இதில் நாங்கள் செட் ரெடி பண்ணி வச்சுட்டு திரும்ப மறுபடியும் இதை நாங்கள் பத்திரமா பொக்கிஷ மாதிரி இந்த டப்பாவை எடுத்து வச்சுட்டு திரும்ப திரும்ப நாங்கள் பண்ணுவோம். இப்போ கடவுள் புண்ணியத்தில் இப்போ நாங்கள் நல்லா தான் இருக்கோம். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து மெயினாக தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு டப்பா தேவைப்படும். இது இது இந்த மாதிரி ஒரு சின்னதாக இதுக்குள்ளே இப்படி வைக்கிற மாதிரி டம்ளர் வந்து தேவைப்படும். இந்த மாதிரி டம்ளர் எடுத்து வச்சு எங்கள் அம்மா கிட்ட நாங்கள் அவ்வளோ அடி வாங்கியிருக்கோம். இப்போ வந்து இது இது வந்து கரெக்டாக இது வந்து யூஸ் பண்ணாத டம்ளர் எடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான், ஏன்னா இது வந்து உள்ளே வைக்கிறதுனால கருகி போயிடும், திரும்ப அதை நம்ம யூஸ் பண்ண முடியாது. இப்போ வந்து இதுக்கு மெயின் இன்னொன்று தேவைப்படுறது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இதுக்கு வந்து மெயினாக ஜீரகமும் கொஞ்சமாக வந்து சி சுகர் இருக்குல்ல, ஜீனி இருக்குல்ல, அது அதுதான் தேவைப்படும். இப்போ நான் உங்களுக்கு வாங்க இது எப்படி செஞ்சு செஞ்சு காட்டுறேன். இந்த மாதிரி டப்பா எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து என்ன பண்ணுங்க, நல்லா ஒரு ஸ்பூன் ஒரு ஸ்பூனுக்கு வந்து ஜீரகம் போட்டுக்கோங்க. ஜீரகத்தை போட்டுட்டு இதில் வந்து சீனியும் இதை போட்டுக்கோங்க. சீனி சுகர் இருக்குல்ல, ஒயிட் சுகர் இருக்கும்ல, அதை இதில் போட்டுக்கோங்க. நல்லா இந்த இந்த சீனியையும் ஜீரகத்தையும் நல்லா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ தெரியுதா உங்களுக்கு? அதுக்குள்ள தெரியும். சீனியும் ஜீரகத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த சீனியும் சீரகத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ இந்த டப்பாக்குள்ள இந்த டம்ளரை வைக்கிறோம். இதில் வந்து இந்த சொம் இந்த சொம்பில் வந்து ஃபுல்லாக தண்ணி வச்சு மேலே வைக்கணும். நான் அடுப்பில் வைக்கும்போது உங்கள்கிட்ட நான் செஞ்சு காட்டுறேன். நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் செய்யும்போது எப்படி செய்வோம்னா, மண் அடுப்பு விறகு அடுப்பில் தான் செய்வோம். இங்கே விறகடுப்பு வைக்கிறதுக்குலாம் இடம் இல்லை. அதனால வந்து இப்போ நான் வந்து உங்களுக்கு கேஸில் தான் நான் செய்ய போகிறேன். வாங்க இதை எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு இது உங்களுக்கு தெரியுதா? இதை வந்து வச்சிடணும். இதை வந்து இது மேலே கேஸ் அடுப்பு மேலே இப்படி வச்சுட்டு உள்ளே வந்து இந்த டம்ளரை வச்சிடணும். இப்போ இது மேலே வந்து தண்ணி ஃபுல்லாக வச்சிடணும். இது வந்து வேர்த்து இது ஃபுல்லாக உள்ளே வந்து வேர்த்து இந்த ஆவி வந்து உள்ளே போய் உள்ளே வந்து அந்த ஜீனி ஜீரகத்தோட மிக்ஸ் ஆகி உள்ளே வந்து நமக்கு தண்ணி கிடைக்கும். இப்போ அடுப்பை இப்போ நான் பற்ற வச்சிட்டேன். இப்போ இது வந்து ரெடி ஆகட்டும். இப்போ வந்து அது கொதிக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு பிறகு நம்ம ஓப்பன் பண்ணி பார்ப்போம், உள்ளே எப்படி தண்ணி இறங்கியிருக்குன்னு பார்ப்போம். அதுக்கப்புறம் அந்த தண்ணியை நம்ம என்ன செய்யலாங்கிறத நம்ம அடுத்து பார்க்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்க்கலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் உள்ளே எப்படி இறங்கியிருக்குன்ட்டு. நல்ல வாசம் வருது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல, நான் க்ளோஸ் அப்பில் காட்டுறேன். அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு கீழே இறக்கி உங்கள்கிட்ட காட்டுறேன். உங்களுக்கு தெரியுதா? அந்த தண்ணி, அந்த அந்த ஜீரகம், சீனி இது எல்லாத்தையும் நம்ம கலந்தோம்ல, அதோட தண்ணி வந்து உள்ளே இறங்கியிருக்கு பாருங்க. எப்படி கொதிக்குது பாருங்க. நல்ல வாசம் சூப்பராக இருக்குது. இப்போ வந்து இதை எப்படி என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத நான் உங்கள்கிட்ட காட்டுறேன். இது வந்து கண்டிப்பாக கை வந்து சுடும், பார்த்து பத்திரமா ஒரு இடி இடி தாங்கி ஏதாச்சும் வச்சு எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக வந்து சுடும். பாருங்க, டம்ளர் நம்ம வச்ச டம்ளர் வந்து எந்த நிலைமையில இருக்கு பாருங்க. பின்னாடி நல்லா இதாயிரு. இப்போ நமக்கு வந்து இது தேவையில்லை. இதில் இப்போ நம்ம இந்த தண்ணி தான் தேவை. உங்களுக்கு தெரியுதா? தண்ணியை தான் நம்ம ஊற்ற போகிறோம். எப்படி இருக்கு பாருங்க கலரு, நல்ல வாசமாக இருக்கும் நம்ம கையில் போடும் போதும். இப்போ வந்து இதில் நம்ம வந்து சில இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குங்குமம் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். நீங்கள் எந்த குங்குமம்னாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். குங்குமத்தை தான் இதில் மிக்ஸ் பண்ண போகிறோம். மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. தெரியுதா? அவ்வளோதான், நம்மளோட ரெடிமேடு மருதாணி நமக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. புரியுதா? நல்லா ரெடி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? இப்போ நான் உங்களுக்கு கையில் போட்டு காட்டுறேன்.
காஞ்ச பிறகு ஃபஸ்ட்டு பார்க்கும்போது குங்குமமாக இருக்க மாதிரி இருக்கும். காஞ்ச பிறகு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு நான் காட்டுறேன். எங்கள் பாப்பா வந்து அழப்போகுது. எங்கள் பாப்பா ஸ்கூல் போயிருக்கு. வந்தது நான் பாப்பாவுக்கு பாப்பா கைக்கும் போட்டு விட்டு உங்களுக்கு நான் எப்படி இருக்குன்னு காட்டுறேன். வாசம் சூப்பராக, வாசம் செம்மையாக இருக்கும். செம்ம வாசமாக இருக்கும். அந்த சீனி ஜீரகத்தோட வாசம் வந்து நல்லா சூப்பராக இருக்கும். இதை பார்க்கும்போது சின்ன வயசு ஞாபகம்லாம் ஞாபகம் வருது. சின்ன வயசில் நாங்கள் போட்ட மருதாணி நல்லா முந்திரி மரம் மாமரத்துக்கு அடியில் உட்காந்து இந்த மருதாணியை நாங்கள் வந்து ரெடி பண்ணி எங்கள் அத்தாச்சி எங்கள் அக்காலாம் ரெடி பண்ணுவாங்க. அவங்க எங்களுக்கு போட்டு விடுவாங்க. இப்போ அதே மாதிரி இப்போ நான் ரெடி பண்ணி நான் போட்டுக்கிட்டு இருக்கேன். நாங்கள் வந்து இப்போ பட்ஸ் வச்சு யூஸ் பண்ண மாட்டோம். அந்த தென்னை ஓலை இருக்கும்ல, தென்னை ஓலை குச்சி அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பறித்து அந்த ஓலையை எடுத்துகிட்டு அதில் நடுவில் வால்கோயில் குச்சி இருக்கும்ல, அதை வச்சு தான் போடுவோம். இங்கே அதெல்லாம் கிடைக்காது இல்லை. இங்கே நாகப்பட்டினத்தில் அந்த மாதிரிலாம் கிடைக்காது. அடுப்பே விறகு அடுப்பே வைக்க முடியாது. இதில் எங்கே நான் தென்னை ஓலை குச்சி ரெடி பண்ணுறது? முகவரிகள் தொலைந்ததனால் அழுதிடுமோ அது மழையும் முகவரிகள் முகவரிகள் தவறியதால் அழுதிடுமோ அது மழையும். நல்லா இருக்கா? இது நான் வந்து காஞ்சது உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ கொஞ்சம் ஈரமாக இருக்குது. காஞ்சதும் சூப்பராக இருக்கும். நான் காஞ்ச பிறகு உங்கள்கிட்ட காட்டுறேன். நல்ல வாசமாக இருக்குது. நல்லா அந்த ஜீரகம் அந்த சீனியோட ஸ்மெல்லு நல்ல வாசமாக இருக்கும். கையுமே நல்லா வாசமாக இருக்கும். இதை இப்போ நான் போட்டேன். இது போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு இதை நான் காஞ்சது உங்கள்கிட்ட காட்டுறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காஞ்சிட்டு இப்போ நான் உங்ககிட்ட கழுவி காட்டுறேன். நல்லா காஞ்சிட்டு சூப்பராக காஞ்சிட்டு கழுவி காட்டுறேன். அவங்களுக்கு நான் வந்து பைப்பில் கழுவாமல் இங்கேயே கழுவி காட்டுறேன். அப்போ தான் நீங்கள் நம்புவீங்க, இல்லைன்னா நான் வேறு ஏதாச்சும் போட்டேன்னு சொல்லிடுவீங்களா? அதுக்காக தான். வாவ், எவ்வளோ சூப்பராக இருக்கு பார்த்தீங்களா? டடா, நல்லா மருதணி மாதிரியே இருக்கு பாருங்க. உங்களுக்கு இதில் வீடியோவில் எப்படி இருக்கு தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நே நேராக பார்க்கும்போது நான் நல்லா மருதாணி இப்போ நல்லா டார்க்காக தான் இருக்குது. உங்களுக்கு தெரியுதா என்னன்னு தெரியல, பாருங்க சூப்பராக இருக்குது. வாசமுமே நல்லா சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. எங்கள் பாப்பா கையிலையும் நான் போட்டுட்டேன். கையை காட்டுறாமா, கையை காட்டுங்க, நல்லா விரிச்சு காட்டுங்க. அவங்களும் போட்டுக்கிட்டாங்க. அவங்களுக்கும் பிடிச்சிருக்காமா? ரொம்ப எவ்வளோ பிடிச்சிருக்கு? ரொம்ப பிடிச்சிருக்கா? ஹாய் சொல்லுங்க. ஹாய் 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 சொல்லுங்க. ஹாய், welcome to channel சொல்லுங்க. அவ்வளோதான். பெரிய பெரிய பாப்பா ஸ்கூல் போயிருக்காங்க. அவங்களுக்கு வந்தது போட்டோலாம். இவங்க மட்டும் தான் எங்கள் வீட்டில் இருந்தாங்க. இவங்க கையிலேயே சூப்பரான இவங்க உடனே எடுத்துட்டாங்க. என் கைக்கு அவங்க கைக்கு டிஃப்ரெண்ட் தெரியும் பாருங்க. அவங்க உடனே எடுத்துட்டாங்க. நான் வந்து ஒரு ஒரு பத்து நிமிஷம் நான் வச்சுருந்தேன். சூப்பராக இருக்குல்ல? இவங்க கைக்குமே அழகாக இருக்குது. ஓகே, பாய் சொல்லுங்கள். பாய். அவ்வளோதாங்க. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் இதே மாதிரி நீங்கள் நீங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி நீங்கள் மருதாணி போட்டிருக்கீங்களா அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ ஏதாச்சும் குறைகள் இருந்தாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அவ்வளோதான். கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.